Venulingam Balakrishnan. இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா வந்து கல்லீரல் புற்றுநோய். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன சப்ஸ்கிரிப்ஷன் இது போன்ற பெரிய வீடியோக்களை மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கல்லீரல் புற்றுநோய், அதாவது உலகத்தில் வந்து புற்றுநோய்ங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். புற்றுநோய்ங்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ரொம்ப பெருசாக பார்க்கப்பட்டது. அதாவது புற்றுநோய் நோய் வந்துச்சுன்னா வந்து பணக்காரங்க மட்டும்தான் அதுலேருந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலங்கள் இருந்தது. ஆனால் பெருகி வந்த இந்த மருத்துவ ஒரு விஞ்ஞானத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதோடைய இழப்புகள் வந்து கம்மியாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து ஒரு சில விஷயங்களும் தெரியாமல் இருந்துகிட்டு இருக்குது. அதில் முக்கியமானது வந்து கல்லீரல் புற்றுநோய். கல்லீரல் புற்றுநோய் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இது இப்போ இதால் வந்து பாதிக்கக்கூடிய பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5%, அதாவது ஒரு லட்சத்துக்கு வந்து 2.5%னா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2500 பேர்கிட்ட வருவாங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப கம்மி. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதை பற்றி விழிப்புணர்வு வந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சிலருக்கு வந்து புற்றுநோய் வருது. இந்த கல்லீரல் புற்றுநோய் வந்தாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அதை வந்து சரியாக வந்து நம்ம வந்து நம்மளால் வந்து கேர் பண்ணிக்க முடியல, அது சரியான நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியல. அது வந்து அதில் வந்து ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, 3, 4, 5 இந்த மாதிரியா இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து ஸ்டேஜ் 4, 5ல தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த நோய் வந்ததுக்கு உண்டான அறிகுறிகள் தெரியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவேர்னஸ் ஆகிறோம். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து அந்த உடம்புல வந்து பாதி செல்கள் வந்து அது வந்து அரிச்சிருக்கும். அரிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து வாழ்றது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மி. அதாவது 30% கூட நம்ம வந்து பிழைக்கிறதுக்கு முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து நமக்கு தெரிய வரும். ஏன்னா இது வந்து இது சொல்லப்போனால் இதை மக்கள் வந்து இது வந்து அவேர்னஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புற்றுநோய் வந்து நம்மளுக்கு இந்த கல்லீரல் புற்றுநோய் எப்படி ஏற்படுதுன்னா, அதாவது ரெண்டு வகையில் ஏற்படுது. ஒன்று வந்து ஆல்கஹாலிக் நம்ம வந்து சாப்பிட்றதுனால இந்த சிரோசிஸ் அது மூலமாக ஏற்படுது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைரஸ்னால ஏற்படுது. வைரஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹெப்படைட்டிஸ் சி மற்றும் பி இந்த ரெண்டு வைரஸால் ஏற்படுது. ஆனால் ஹெப்படைட்டிஸ் சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவரை வேக்சின் இல்லை, அதாவது தடுப்பூசி வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை நிதர்சனம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி பார்த்தீங்கன்னா வந்து வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இது நம்ம வந்து பிறந்த குழந்தைகளுக்கே வந்து 6 மாதம், 6, 10, 12 அந்த மாதிரி இங்கே வாரம் அந்த நாட்கள் வந்து போடுறாங்க. ஸோ அதை நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முக்கியமான காரணம் வந்து காசினோஜன் அப்படிமா. காசினோஜன் அந்த வைரஸ் தான், அந்த இதுதான் வந்து நமக்கு வந்து அந்த புற்றுநோய் வர்றதுக்கான உண்டான அது சாத்தியக்கூறுகள். ஏன்னா வந்து உடம்புல வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்கள் இருக்கும். அதாவது செல்கள் வந்து வந்து புது செல்கள் உருவாகும், பழைய செல்கள் அழிஞ்சு தான் புது செல்கள் உருவாகும், அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து இந்த செல்கள் உற்பத்தியில் வந்து ரொம்ப வந்து முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து நமக்கு வந்து இந்த புற்றுநோய் அது வந்து எல்லா செல்களும் வந்து உடம்புல இருக்கிறது எல்லாமே புற்றுநோய் கட்டிகள்னு சொல்லுவாங்க. புற்றுநோய் கட்டிகள்னு சொன்னால் பயப்பட வேண்டியது இல்லை. அது உடம்புல இருக்கிறது பேர் வந்து புற்றுநோய் கட்டிகள் தான். ஸோ அதை வந்து எப்படின்னா வந்து வளர்ந்து வளர்ந்து அது என்னாச்சுன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து என்ன ஆகும்னா வந்து தனக்குள்ள ரெனோவேட் ஆகும், அதாவது தனக்குள்ள அழிஞ்சிரும், அப்புறம் திரும்ப புதுசாகும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதில் எதுக்கு நமக்கு வந்து புற்றுநோய் வர காரணமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது நாளடைவில் வந்து நமக்கு வந்து அந்த வளர்ந்த கட்டிகள் இல்லைன்னா வந்து அந்த செல்கள் வந்து என்ன ஆச்சுன்னா வந்து வளர்ந்துக்கிட்டு அழியாமல் அப்படியே இருந்துருது. அதுக்கு பிறகு வந்து அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு புதிதாக வந்து புற்றுநோய் செல்கள் வந்து உருவாகிட்டே இருக்குது. ஸோ வந்து வளர்ந்து அழிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, வளர்ந்து அழிஞ்சு திரும்ப வந்து புதுசாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அழியாமலே வந்து அதுக்கு மேலே மேலே செல்கள் வந்து உற்பத்தியாக உற்பத்தியாக என்ன ஆகுதுன்னா வந்து நமக்கு வந்து புற்றுநோய் வந்து வருது. ஸோ இதை வந்து புற்றுநோய் இருக்கிறதுக்குன்னு வர்றதுக்கு உண்டான முக்கியமான காரணம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புற்றுநோய் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் வருது. அதாவது ஒரு லட்சத்துக்கு வந்து 1.5% வந்து 5% பேர் தான் வருது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3.9, அதாவது 3.9 அந்த பர்சன்டேஜில் வந்து 1 லேக், அதாவது ஒரு லட்சத்துக்கு வந்து 3.9 அந்த பர்சன்டேஜில் வந்து ஆண்களுக்கு வந்து புற்றுநோய் வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புற்றுநோய்கள் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா வந்து புற்றுநோய்கள் வந்து பயப்படுறாங்க, பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா புற்றுநோய்கள் வந்து அது வந்து குணப்படுத்த முடியும். இது அது கல்லீரல் நமக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் புற்றுநோய் வந்து நமக்கு வந்து எதனால் ஏற்படுதுன்னா வந்து நமக்கு வந்து நிறைய வந்து ஆயில் ஐட்டம் சாப்பிட்றது, அப்புறம் வந்து சிலவங்க வந்து ஆல்கஹாலிக் வந்து இது பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னாலுமே வந்து ஆனால் இப்போ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணுற அந்த உணவு பழக்க வழக்கத்தாலும் இந்த மாதிரி ஆல்கஹாலிக் இந்த இதனாலும் தான் வந்து நிறைய வந்து புற்றுநோய் வர வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டிக் டிசீஸ்ன்னு ஒன்ற மாதிரி தாப்போ டிசீஸ் அந்த மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா வந்து இந்த ரெண்டுமே கிடையாது. ஆல்கஹாலுக்கு அவங்க குடிக்க மாட்டாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வைரஸால் அவங்களுக்கு ஏற்படாது. நான் சொன்ன மாதிரி இந்த செல்கள் இருக்கலாம், அதாவது வந்து புதுசாக உருவாக்கப்பட்ட செல்கள் வந்து அழியாமல் அதுக்கு மேலும் மேலும் செல்கள் வந்து உருவாகிட்டே இருக்கனால அதுலேயும் வந்து புற்றுநோய் வந்து இந்த கல்லீரல் புற்றுநோய் உருவாகுது. இது பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு வந்து தெரியாது. இதை வந்து மூன்றாவது வகையான ஒரு புற்றுநோய் கல்லீரல் புற்றுநோய் பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது. இதில் வந்து எப்படி எப்போ கண்டுபிடிக்காங்கன்னா வந்து நாலாவது ஸ்டேஜில் அஞ்சாவது ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ அப்போ கண்டுபிடிக்கும் போது நம்மளால் வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து நம்ம வந்து காப்பாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஆனால் இது வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா வந்து நம்ம வந்து கவனிச்சிக்கலாம். நம்ம வந்து அப்பப்போ வந்து நம்ம வந்து ப்ரீசெக் பண்ணிகிட்டே இருக்கணும் உடம்பை. அது இல்லாமல் வந்து நம்ம அந்த கவனமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது எடை குறைதல்னு பார்த்தீங்கன்னா அதாவது திடீர்னு ஒருத்தவங்க வந்து ஒரு 60-70 கிலோ இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதத்துலேயே ஒரு 10 கிலோ குறைஞ்சிருப்பாங்க, ஒரு 50-55 கிலோ ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து எடை குறைஞ்சிருந்தாலுமே உடனே வந்து நம்ம வந்து டாக்டரை போய் செக் பண்ணணும். அப்புறம் வந்து வாந்தி. ஸோ வந்து வாந்தி எடுக்கிறது வந்து எல்லாமே வந்து நார்மல் தான். ஆனால் வந்து அடிக்கடி வாந்தி இல்லாட்டா எதையாவது பார்த்து குமட்டல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் போய் செக் பண்ணுறது நல்லது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் நிறம். ஸோ வந்து கண்ணெலாம் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அப்புறம் மோஷன் போகும்போது வந்து வெளிரிய நிறமாக இருந்துச்சுன்னா, தொடர்ந்து உங்களுக்கு போகும்போது இருந்துச்சுன்னா, ஏதாவது மாறுதல் தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அதே போல் வந்து நான் சொல்லிக்கிறது ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன வந்து நிறைய பேர் வந்து டேட்டூஸ்லாம் குத்துறாங்க. தயவுசெய்து டேட்டூஸ்லாம் குத்தாதீங்க. ஏன்னா வந்து அது மூலமாகவும் நிறைய வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரை நம்முடைய உடம்புக்கு வந்து நம்ம வந்து எந்த அளவு வந்து நம்ம வந்து பேணி காத்துக்கிட முடியுமோ அந்த அளவு வந்து நம்ம வந்து நோய்கள்லேருந்து, இந்த நோய்கள் மட்டும் இல்லை மற்ற நோய்கள்லேருந்து பேணி காப்பது மிகவும் மிகவும் சிறப்பானது.
ஸோ வந்து அந்த சாப்பாடு வந்து நம்ம வந்து ஆயில் ஃபுட் ஐட்டத்தை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து மற்ற அந்த இயற்கையான உணவு தானியங்கள் நிறைய இருக்குது. அதை இந்த அகத்திக்கீரைகள், அப்புறம் வந்து இந்த முளைக்கட்டிய பயிர்கள், அப்புறம் வந்து மீன்லாம் சாப்பிட்லாம். மீன்லாம் சாப்பிடலாம் நல்லது. அப்புறம் இந்த மாதிரியா சிக்கன் சாப்பிட்லாம். சிலவங்க சிக்கன் வந்து ரொம்ப வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. கருணை மாதிரியான இருக்கிற ஐட்டத்தை வந்து நம்ம சாப்பிட்றது வந்து தவிர்த்துக்கலாம். அதெல்லாம் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து பிரண்டை துவையல் அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து இயற்கையாகவே உள்ளதை நம்ம வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சு சாப்பிட்றது நல்லது. மேக்ஸிமம் வந்து ஜங்க் ஃபுட்லாம் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து நல்லது. அதெல்லாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் ஆபத்தானது தான். அதை இது பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரலுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கல்லீரல் வந்து என்னென்னா வந்து அதாவது உடலில் வந்து எல்லா இதையும் வந்து சமன் செய்யுது. சமன் செய்யறதுடைய வேலை, அதாவது செரிமானத்தை வந்து அதிகப்படுத்துது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சில அதாவது வேதியியல் அந்த செயல்களை வந்து ஈடுபடுத்துது. வேதியியல் செயல் ஈடுபடுத்துனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிவப்பு ரத்த அணுக்கள் அதுக்கெல்லாம் வந்து தேவையான அந்த வேதியியல் இந்த உற்பத்திகளை வந்து வந்து செஞ்சு கொடுக்குறது. அது வந்து அதை வந்து ஏதாவது கெட்டு போனாலும் அது வந்து சரி செஞ்சு கொடுக்குறது. இந்த மாதிரியான வேலைகள் தான் வந்து கல்லீரல் பண்ணுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கல்லீரல் வந்து நமக்கு வந்து நல்லது. ஸோ கல்லீரல் வந்து பழுதடைஞ்சுன்னா வந்து அப்புறம் உணவு செரிமானங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாயிரும் செரிமானம் அடைகிறதுக்கு. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து கல்லீரல் புற்றுநோய்ங்கிறது வந்து நமக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் நம்ம வந்து நம்முடைய சாப்பாடு மற்றும் நம்முடைய அந்த பழக்க வழக்கங்களை வந்து நம்ம முறையாக வந்து எல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணோம்னா அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம். ஸோ என்னென்னா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ ஏன்னா மற்ற வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகும். ஆனால் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து அதாவது நீங்கள் நினச்சா மட்டும்தான் வந்து ட்ரெண்டிங் ஆக்க முடியும். ஸோ இது வந்து ட்ரெண்டிங் ஆக்கணும்னு சொல்ல வரல. இது வந்து இந்த மாதிரியான தகவல்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து சென்றடையணும். அதான் என்னுடைய விருப்பம். ஸோ இதான் எங்கேயோ படித்த ஒரு ஆர்டிகல்ஸோ எங்கேயோ பார்த்ததையோ உங்களால் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதே போல் ஒரு மற்றொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam Balakrishnan. Thank you, hats off.